வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா பச்சை மாயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனேவா இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே பச்சைமாயில் வாகனனே சிவபாலசுப்ரமணியனேவா இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் மையமில்லையே கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சிக் கொஞ்சி பாடிடுவேன் இங்கு சர்ச்சையெல்லாம் எல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்த பச்சை பச்சைமாயில் வாகனனே வா இங்கு இச்சையில்லம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே வெள்ளமாது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்த கல்லம் எல்லாம் கரைந்ததப்பாம் பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனேவா இங்கு இச்சை எல்லாம் உண்மேலே வைத்தேன் எல்லவும் மையமில்லையே நெஞ்சம்மாதில் கோவில் அமைத்தேன் அதில் எனும் தீபம் வைத்தேன் நீ செஞ்சிலம்பு கொஞ்சிடவா முருகா சேவர் கோடி மாயில் வீராம் பச்சை மாயில் வாகனனே சிவபாலசுப்ரமணியனேவா இங்கு இச்சையெல்லாம் எல்லாம் வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே அறுபடை விருடையவா எனக்கு அறுதலை தருந்தேவா நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே பச்சை மயில் வாகனனே வா இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் மயமில்லையே கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையாமனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மாயில் வாகனனே வா இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லும் மையமில்லையே